Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, கிட்னியோட ஃபங்க்ஷன் நல்லா ப்ராப்பராக வர்றதுக்கு நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு ஆசனம் கோமுக ஆசனம் அப்படின்னு இதுக்கு பேர். இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த கோமுக ஆசனத்தை பயிற்சி செய்கிறது ரொம்ப எளிமையான செயல்முறை தான். எப்பொழுதும் போல் வயிறு காலியாக இருக்கின்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. காலையில் பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விரிப்பு அல்லது யோகா மேட்டு மேலே இந்த பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. முதல்ல கால்களை முன்னோக்கி நீட்டி உட்காந்துக்கலாம். கால்களை இந்த மாதிரி இணைச்சிட்டு முதல்ல இடது காலை மட்டும் மடித்து இடது காலை மெதுவாக உயர்த்தி இடது காலை வலது பக்கம் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து வச்சுக்கலாம். கீழே இருக்கிற வலது காலை இந்த மாதிரி மடித்து உங்களோட இடது முட்டியும் வலது முட்டியும் நேருக்கு நேராக வர்ற மாதிரி இந்த அளவுக்கு வந்து இந்த இரண்டு கால்களையும் கொண்டுட்டு வந்துக்கணும். அதாவது ஒரு முட்டி மேலே இன்னொரு முட்டி வந்து இருக்கணும். அடுத்ததாக மெதுவாக உங்களோட வலது கையை நல்லா மேலே உயர்த்தணும். இடது கையை முதுகுக்கு பின்பக்கமாக கொண்டுட்டு வந்து இரண்டு கைகளையுமே இந்த மாதிரி இணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ரெண்டு கைகளையும் பின்பக்கமாக இணைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஒருவேளை கைகளை இப்படி பின்பக்கத்தில் இணைக்க முடியலை அப்படின்னா ரெண்டு கைகளையுமே உங்களோட முழங்கால் மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஆசனத்தை பயிற்சி செய்யுங்க. அல்லது இரண்டு குதிங்கால்களையும் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த ஆசனத்தை பயிற்சி செஞ்சாலும் ரொம்ப நல்லது தான். இந்த ஆசனத்தை முடிச்சதுக்கு அப்புறமா மெதுவாக உங்களோட இடது காலை முதல்ல நீட்டிட்டு அப்புறமா வலது காலையும் மெதுவாக நீட்டிக்கணும். இதே மாதிரி உங்களோட வலது காலை நல்லா மடிச்சுட்டு இந்த வலது காலை எடுத்து இடது பக்கம் வைக்கணும். இடது காலை மெதுவாக மடித்து உங்களோட வலது முட்டிக்கு மேலே இடது முட்டி இந்த மாதிரி வர்ற மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு இந்த கோமுகாசனத்தில் ஒரு 30 வினாடிகள்லேருந்து 45 வினாடிகள் மட்டும் நிலச்சிருந்தாலே போதுமானது. இரண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வந்து இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறது மூலமாக நம்மளோட லோயர் பாடி, கீழ் உடல் முழுவதுமே நல்லா வலுவாக ஆரம்பிக்கும். நம்மளோட தோள்கள், முழங்கால்கள், கணுக்கால்கள், நம்மளோட பாதங்கள் எல்லாம் வந்து நல்லா வலுவாக ஆரம்பிக்கும். நம்மளோட கிட்னியோட ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். high blood pressure ரொம்ப நல்லா குறையும். கீழ் முதுகு வலி, சயாட்டிக்கா ரொம்ப நல்லா ரெக்கவர் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். மேலும் நம்ம கைகளை இந்த மாதிரி மேலே உயர்த்தி இந்த கையை பின்னாடி எடுத்து ரெண்டையும் வந்து இணைக்க ட்ரை பண்ணுறதுனால ஃப்ரோசன் ஷோல்டர் பிரச்சனை இருந்தாலுமே சீக்கிரமாக தீர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பலவிதமான பலன்களை கொடுக்குற இந்த கோமுகாசனத்தை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த கோமுகாசனம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.